வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. இன்றைக்கி நம்ம விதை போட்டு வளர்ந்த பப்பாயா கண்ணெல்லாம் மெயின் ஃபீல்டுக்கு மாற்ற போகிறோம். எப்படி மாற்றுறாங்கன்னு பார்க்கலாமா?
நான் இந்த பொலித்தீன்லாம் இதில் ஏன் போட்டிருக்கோன்னா, இது வந்து கொஞ்சம் கழுவி கீழே இந்த பப்பாயா ட்ரீஸுக்கு சுற்றி கட்டுறதுக்காக சும்மா கழுவுறதுக்கு போட்டிருக்கோம். இது வந்து பப்பாயா நர்சரி கவர் பண்ண இதுதான் இது. இது கழுவுறதுக்கு இருக்குது. இப்போ நாங்கள் அந்த செடி எடுக்கிற நேரம் பார்த்தா அதில் வந்து ஃபங்கல் அட்டாக். இதை பாருங்கள், இந்த வெள்ளையாக இருக்குது பாருங்கள், இந்த ஃபங்கல் அட்டாக் ஒன்று வந்துருந்தது. அது வந்து செடி வந்து அப்படி அப்படியே தண்டு வந்து ராட் ஆயிரும். இது வந்தால் என்ன ஆகும்னு நான் கொஞ்சம் காட்டுறேன். ரெண்டு செடி அப்படி தண்டு ராட் ஆயிருக்கு, அதை நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த பாருங்கள், அந்த ஃபங்கல் அட்டாக் வந்தால் இதுதான் கான்சிக்வன்ஸ். இதுதான் இந்த செடி வந்து அப்படியே அந்த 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 வர்ற இடத்துல தண்டு அழுகி அப்படியே தண்டு மடங்கிடும். ஸோ அதுக்கு இப்போ நாங்கள் ட்ரீட்மெண்ட் கொடுக்க போகிறோம். அது என்ன ட்ரீட் பண்ணுறதை பார்ப்போம். இது வந்து இந்த மெடிசின் பேர் ஹோமாய். இது வந்து மெயினாக ஃபங்கல் அட்டாக், அந்த மாதிரி இந்த மாதிரி ஃபங்கல் அட்டாக், ரூட் ராட், இந்த செடி அழுகிறது, அதுக்கெல்லாம் இதுதான் சொல்யூஷன். இந்த இதையும் அப்புறம் இது பாருங்கள், காப்பர் பவுடர். இந்த ரெண்டையும் ஒன்றுக்கு ஒன்று 1:1 மிக்ஸ் பண்ணி அது எங்கே அஃபெக்ட் ஆகிருக்கோ அதில் தடவணும். அது இப்போ எப்படி செய்யணும்னு செஞ்சு காட்டுறேன் உங்களுக்கு. அட்டாக் ஆகிருக்கு, இந்த இங்கே வந்திருக்கு, இங்கே வந்திருக்கு. அதுக்கு இப்போ போடுவோம் நம்ம. இப்போ அந்த பப்பாயா செடியெல்லாம் கீழே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு இங்கேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுக்கிறோம் நம்ம. அதை இந்த வீல் பேரலில் வச்சு அங்கே அந்த வெளியே கொண்டு போய் வச்சோடனே அங்கேருந்து ஒரு ஆட்டோவில் கீழே கொண்டு போய் வச்சிருவோம். அதை கீழே போகிற வரைக்கும் பத்திரமா கொண்டு போய் செடி வந்து உடையாமல் கொண்டு போகணும். இதை
சர்வ வல்லமை நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நாங்கள் நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த கன்றுகளை வளர செய்த தயவிற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம்.
ஜபம் முடிஞ்சிருச்சு. பப்பாயா கண்ணெல்லாம் மெயின் ஃபீல்டுக்கு போய் வச்சிட வேண்டியது தான். காலையிலே பாருங்கள் எப்படி மேகமூட்டமாக இருக்குது. இந்த குளிர் பனிலையும் எவ்வளோ சுறுசுறுப்பாக வேலை நடக்குது பாருங்கள். இது நம்ம மிளகா தோட்டம்தான். அதோட பார்டர்லலாம் ஃபுல்லாக பப்பாயா கன்றை வைக்கிறாங்க. இனிமேல் மிளகா தோட்டத்துக்கு தண்ணி ஊற்றும் போது இந்த பப்பாயாக்கும் சேர்த்து தண்ணி ஊற்றிடுவாங்க. ஈஸியாக வேலை முடிஞ்சிடும்.
இது வந்து இந்த உரத்தை எடுத்துட்டு இருக்காங்க. இது எதுக்குன்னா அந்த குழிக்கு போடுறதுக்கு, அந்த பப்பாளி குழிக்கு போடுறதுக்கு தான் இந்த உரம் எடுக்கிறாங்க. 50 குழி ரெடியாக இருக்குது. அந்த 50 குழி இப்போ நட்டு எடுத்தால் அடுத்த செட் குழியை வெட்ட போகிறாங்க. இப்போ இந்த உரத்தை எடுத்துட்டு போய் ஒரு குழிக்கு எப்படியும் ஒரு 2 கிலோ மாதிரி உரம் போடுவாங்க. இது வந்து இந்த அந்த 2 அடி குழிக்கு ஒரு அடிக்கு திருப்பி மண் ரொப்புறது. அந்த மண் அதே வந்து அடியில் சாஃப்டாக இருந்ததுனால வேர் சீக்கிரம் இருக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் இப்போ ஒரு ஒரு அதுக்கு ஒரு அடிக்கு திருப்பி மண் சாஃப்ட் சாண்டை போடுறது, கல்லெல்லாம் ஒதுக்கிட்டு மண்ணை போடுறது. சாஃப்ட் சாண்டை போடுறது, கல்லெல்லாம் ஒதுக்கிட்டு மண்ணை போடுறது.
இது வேலை ஒன்றும் அவ்வளோ ஈஸி இல்லை, கஷ்டமான வேலை. இதை பார்க்க தலையிலே தூக்கிட்டு போகிறாங்க மக்கள். இது இந்த அசோக் லேலாண்ட் பஸ் முக்கி முக்கி இழுக்கும் பார்த்தீங்களா, அது மாதிரி இந்த வண்டி இழுத்துக்கிட்டு போகுது. கூ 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 கூன்னு போகுது இந்த வண்டி. அதனால் அந்த மாதிரி கஷ்டப்பட்டு தான் ஆளுங்கெல்லாம் செடி வைக்கிறாங்க. எவ்வளோ கஷ்டம் பாருங்க இங்கே விவசாயம் பண்ணுறது. இந்த இதில் வந்து 4 குச்சி அப்படியே சைடில் குத்திட்டு அப்புறம் இந்த குழியில் வந்து இந்த பப்பாளி கண்ணை போடுறாங்க. போட்டுட்டு அதுக்கப்புறமா அந்த சுற்றி கவர் கட்டிடுவோம். வெளில கவர் ஒன்று இருக்குது. அந்த கவர் ஏன் போடுறோன்னா அது வந்து வயல் போர்லேருந்து ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு, அதுக்கு தான் அந்த கவர் போடுறது. இப்போ குழிக்கு தூக்கிட்டு போகிறாங்க. இதெல்லாம் ஒவ்வொரு குழியாக பார்த்து அடுக்கிட்டு குழியில் அதுக்கப்புறமா இந்த கேப்பை வந்து மண் வச்சு ரொப்பிடுவோம். ரொப்பிட்டு நல்லா தண்ணி ஊற்றி விட்டுறணும். ஸ்டார்டிங்கில் நல்லா தண்ணி ஊற்றி விட்டுறணும். அது வேறு எதுவும் வெட்டி விட்றாங்க பார்த்து. அப்படியே உடையாமல் தூக்கி வைங்க. செடி சாஞ்சு செடி நேராக வைங்க. அடியில் கொஞ்சம் கல் ஏதாச்சும் வைங்க. தாச்சு கல்லுன்ற மண்ணை திருவிட்டு அடியில். இன்னும் சாஞ்சு தான் இருக்குது. ஏன் பக்கத்து சாஞ்சிருக்கு பாருங்க. ஒரு தண்டோடு அப்படியே சுற்றி மண்ணு போட்டுருங்க. தண்டுக்கு மேலே வராது சளி, தண்டுக்கு மேலே இருக்கிறத அப்படியே தள்ளி விட்டு வச்சு இதில் தான் அந்த பொலித்தீனை சுற்றுறது. இந்த பொலித்தீனை சுற்றினா அந்த மெயினாக போடுறது வயல் போர். வயல் போர்லேருந்து வைல்டு அனிமல்ஸும் ப்ரொடெக்ட் பண்ணுறது. வயல் இந்த வெள்ளை துணி வச்சு இது பண்ணால் வயல் போர். ஸோ இதுதான் ஃபைனலாக செடிக்கு தண்ணியை ஊற்றிட்டு இது மாதிரி ஒரு கூடு கட்டியிருக்கு சுற்றி. இது எதுக்குன்னா வயல் போர்லேருந்து பாதுகாக்கிறதுக்கு. வயல் போர் வந்து இது பார்த்ததுன்னா அட்டாக் பண்ண வரும். அதனால் வயல் போர் கண்ணுக்கு படாமல் இது அப்படியே கொஞ்சம் மேலே வளர்ந்த உடனே இந்த கவர் நாங்கள் மெதுவாக கழட்டி எடுத்துருவோம்.
அவ்வளோதான், எல்லா வேலையும் முடிஞ்சிடுச்சு. இனிமேல் டெய்லி தண்ணி ஊற்றிட்டு செடி நல்லா இருக்குதான்னு செக் பண்ண வேண்டியது தான். அவ்வளோதான் மக்களே. இந்த சேனலை பார்த்து சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. புதுசாக பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.